கருப்பசாமிக்கு எந்திப்பா, வேண்டாம், அவ எந்திப்பா. கருப்பசாமியுடைய பிலாவ உடம்புல சேர்ந்துருது. தஞ்சாவூர் எல்லை. நான் நினைச்சவா நல்லா இருக்கணும்னு கேட்டு வந்தானே ஒருத்தன். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழ கடலும். 2026க்குள்ள இனி ஒரு திருமணம் உனக்கு நடக்கும். அதுல நீ வெற்றி அடைவாய். திருமணம் சம்பந்தமாக கேட்க வந்தது. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாருப்பா? சென்னை மாநகரம். சென்னை மாநகர் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது. வாங்க, இடிக்காம தவழ்ந்து நிதானமா வாங்க, ஒண்ணும் கவலை இல்லை, நான் காத்திருக்கிறேன். மெல்ல வாங்க, யாரையும் துன்பப்படுத்தாம வாங்க. உங்க அண்ணன் ஒருத்தைய கூட்டு ஓடிட்டான்னா நீ என்ன செய்வ? உன்னிடம் சன்மானத்தை வாங்கிவிட்டு அவள் பிரிந்து போவாள். 3 வருடத்துக்கு பின்பு மீண்டும் உன்னை வந்து அடைவாள். யாருக்கு கொடுக்கணும்? எங்க இருக்காங்க? ஆளை காணலடா. விட்டு காலில் வரலாம். மெட்ராஸ் உத்தரவு முடியுது வரை நீங்க இருந்து போகணும்.
5:30 மணிக்கு வர சொன்னீங்கல்ல.
நிக்க சொல்லுங்க, வார இப்ப கொடுத்துருவோம். எத்தனை பேர் பாருங்க, உட்காரலாம். உன் பையனுக்கு ஓர் ஆண்டுக்குள்ள முழுமையான திருப்தியும் தெளிவும் கிடைச்சு புனிதமாக வாழ்வான். அதனால அதுவரை எந்த மன உழட்டலும் வேண்டாம். அதற்கிடையில ஒரு மங்கள காரியம் நடக்க வேண்டிய ஏற்பாடு நடக்கும். வெற்றியாகி தாரேன், ஜெயிச்சு காட்டுறேன். அதே மாதிரி இன்னொரு பிள்ளைக்கு தொழில் சம்பந்தமா மன வருத்தம் இருக்கு. அந்த வருத்தங்களை தீர்த்து நிறைவான தொழிலை கொடுத்து வெற்றியாக்கி தாரேன். உட்காரலாம். தஞ்சாவூர் எல்லை. நான் நினைச்சவா நல்லா இருக்கணும்னு கேட்டு வந்தானே ஒருத்தன். ஒரு அடுத்தவங்க உத்தரவுல குறுக்கிடக்கூடாது, பொறுமை வேண்டும். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழ கடலும் தேவா. இன்னொரு தடவை கால் வா. ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு இரட்டை தாழ்பாள். ஒட்டக்கூத்தர் பாட்டுக்கு இரட்டை தாழ்பாள். ஒட்டக்கூத்தர் கவி எழுதினார்னா ஒரு வீட்டு கதவுல 2 தாழ்பால் இருக்கும், ஒண்ணு மேல ஒண்ணு கீழே ஒண்ணு. ஒரு தாழ்பால் உடைஞ்சிட்டாலும் 100 தாழ்பால் இருக்கு. அந்த கதவை திறக்காம காப்பாத்திக்கணும். அதான் ஒட்டக்கூத்தர் பாட்டுக்கு ரெட்டை தாழ்பால். அது மாதிரி சிலவர்கள் 2 தாழ்பாலோட இருப்பாங்க. புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுக்கா. அதுல ஒரு தாழ்பால் நீ, இன்னொரு தாழ்பால் 100 ஆள். அதனால இது நமக்கு தேவையா? தேவையில்லை. ஆனா மனங்குளிர நல்லா இருக்கட்டும்னு வார்த்தை சொல்லுதேன். கால் வாழ்க வளமுடன். பேசாதங்க, ஊமையா இருங்க. எதிர்காலம் எங்கும்
திருத்தி
திருத்தி உன்கிட்டே கொடுத்துட சொல்லுதியா?
தெரிஞ்சிருக்கட்டும். சரி, அவங்க வாழ்க்கை அப்படியே
உன்கிட்ட வேணும்னா திருத்த சொல்லு. அவ தனி இருக்கிறவனா திருத்துறது என் வேலையும் இல்லை, அது உன் வேலையும் இல்லை. என்ன செய்யலாம்? மனசுக்குள்ள மறைச்சு வச்சுக்கிட்டு ஏன் மேல பேசுத?
திருத்தி.
திருத்தி உன்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிருவா. கால் வந்துவா. எல்லாருமே மடங்கிட்டீங்களடா, யாருமே நிமிர மாட்டேங்கிறீங்களடா. சரி, அது உலக இயற்கை. என்னடா போத்தியே அப்படிதான் இருக்கும். கருப்பசாமிக்கு முயற்சி பண்றவன் ஓடி போயிருவான். அவ கூட இல்ல, அவன் தனிய. அவளை திருத்தி வெற்றியாக்கி தரேன். நல்லா சந்தோஷமா. பேங்க் சம்பந்தமான ஒரு குறை உன் மேல சட்டப்படி நீ நிரபராதி ஆயிருவ. உனக்கு ஆபத்து வராது, நான் காப்பாற்றுவேன். போயிட்டு வரலாம். நல்லா. கருப்பசாமிக்கு அதே தஞ்சாவூர் எல்லை, தஞ்சாவூர் திருமணம் சம்பந்தமாக கேட்க வந்தது. யாருக்கடா திருமணம்? அண்ணனுக்கு. யாரெல்லாம் வந்தீங்க? கால் வந்துட்டு வா. ஒரு பெரிய பூட்டு கிடக்க. எந்த ஊர்ல கிடக்கு? ஒரு பெரிய கதவுல பூட்டு கிடக்கு. உங்க ஊர் பேரு?
ஒருத்தநாடு கண்ணனூரி மேலே.
ஒரத்தநாடு. அப்ப ஒரு பெரிய பூட்டு ஒரு கதவுல கிடக்க, அந்த காலத்து மகாராஜா போட்ட பூட்டு ஒரு கோட்டை கதவுல கிடக்குமோ? ஒரத்தநாடு தானே கிடக்கா? முத்தம்மாள் கோட்டையில கிடக்கா?
ஆமா ஆமா, பெரிய
கால் வந்துட்டு வா. பெரிய பூட்டு தானடா அது. என்னடா நீ புள்ள பார்க்கும்போது அப்படி பார்த்தேன், இவ்வளவு தண்டி கிடக்கு. நிறைய அங்க பொருள் எல்லாம் இருக்கு. அந்த காலத்து மகாராஜா மறைச்சு வச்சிருக்கிறாரு. சரபோஜி மன்னர். சரபோஜி மன்னர் யாருன்னு தெரியுமாடா உனக்கு? சத்ரபதி வீர சிவாஜி அவர்களுடைய வாரிசு அவரு. கால் வந்துட்டு வா.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
வெத்தலை குண்டா உட்காரு. உங்க அண்ணன் ஒருத்தைய கூட்டு ஓடிட்டாப்ல, நீ என்ன செய்வ? என்ன செய்வ? அதே மாதிரி நானும் போவேன் அப்படிங்கியா? இல்லையே. கால் உங்க அண்ணனுக்கு முறையான கல்யாணம் நடக்கும். உன் குடும்பத்தார்கள் மெச்ச புகழோடு நடக்கும். அது ஐப்பசி மாதமாக இருக்கும். வெற்றி அடைந்து வருவாய். சென்று வா.
கட்டுமான வீடு வந்து கொஞ்சம் மன நிம்மதி இல்லாமல்.
ஆமா, பௌர்ணமிக்கு போனால் இதை வந்து பாருங்க. கருப்பசாமிக்கு சென்னை மாநகர்
தண்ணி வாங்க.
ஆயிடுதா?
கூடாதீங்க.
உட்காருங்க. ஓடும் மேகங்களே கண்ணமுடு. உன் பேர் என்னமா? இவ்வளவு குணமாக்கி தந்துடலாமா? கால் வந்துட்டு வா. உன் பேர் என்னம்மா? ஓய், கால் வந்துட்டு வா போ. நீ உட்கார் பாக்கல, நீ உட்காரியாக்கல. ஒரு 6 மாதம் தொடர்ந்து கூட்டு வா. மாதம் மாதம் ஜெயிக்க வச்சு தரேன்.
சரி.
யார் புருஷன் வர வைக்கணுமா?
இல்ல, சரி கிடையாது.
வெற்றியாக்கி தரேன்.
அன்பா இருக்கணும்.
ஓகே, ஓகே தரேன்.
எனக்கு தொழில் தொடங்கணும்.
விட்டு வாங்க. அடுத்து பேசுவோம் அதை பத்தி. இன்று இது மட்டும் தான் உத்தரவு.
சரி சரி.
ராஜேந்திர அண்ணாச்சிங்க வாங்க. இப்படி போச்சிருங்க. இப்படி போச்சிருங்க. ஒரு தந்தை கூட்டிட்டு வந்திருக்கிறார். காலில் விட்டு வரலாம். சிரித்தாலும் போதும் சொன்னாலும் போதும். மாமா எத்தனை படிச்சிருக்க?
நான் பிகாம்.
பிகாம் படிச்சிருக்கிறியா? உட்காரு. உங்க அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் வந்து விஸ்வநாதன்.
அவர் தானே? சரி, ஓகே. இது அப்பாட்ட கொடு. பக்கத்துல வா. கையை கொடு. கண்ணை முடிக்கா.
நரம்பியல்ல பாதிப்பு இல்லப்பா, மனச்சிதைவு நோய் ஏற்பட்டிருக்கு.
ம்.
அதனால மனதை சரியாக்கிடலாம், தெளிவாக்கி தரேன்.
சரி.
கால் விட்டு வரலாம்,
வேற ஒன்றும்
ஒன்னும் பிரச்சனை இல்லை. தெய்வ நோய் கோளாறுலாம் ஒண்ணும் நடக்கல.
சரி.
வீணா எவன்ட்டையும் துட்டை கொடுத்து ஏமாத்து போயிடாத, சரியா?
கொஞ்சம் சாமி கும்பிடுங்க.
கால் விட்டு வா. வெள்ளை அக்கா, வெள்ளை போக்கா தம்பி. அப்படியா? நான் பாக்கிறேன், அவன் ஆம்பளை மாதிரி கட்டிங் பண்ணிருக்கிறாரு. போலீஸா? சூப்பர். வாங்க. இப்ப இவ்வளவு 3 முறை இங்க கூட்டு வரணும். கூட்டு வந்தா சரியாக்கி நிம்மதியா வாழ வச்சு தந்துடுறேன். சரியானா? இந்த அப்படி ஜெயிச்சுக்கோ, நல்லா இரு, பக்கத்துல வா. சுவாமியே வாங்கிக்காமா. சரி, ஜெயிச்சோம். இப்படி போங்க. அந்த ராஜேந்திர சட்டை நம்பரை கொடு. போங்க. கருப்பசாமிக்கு, கருப்பசாமி நான் வாழ்க்கையை இழந்து நிக்கிறேனே, எனக்கு என்ன வழி வச்சிருக்குன்னு ஒருத்தன் கேட்டு வந்திருக்கான்.
சிவா
கால் வந்துட்டு வாப்பா. என்னையா முண்டிட்டு வரேன், வாழ்க்கையை இழந்திருக்கீங்களா? இல்லல்ல,
சொல்லுவாங்க.
நான் சொல்ற ஆள அடையாளமா வாங்க. என்ன, யாருமே கோவப்படக்கூடாது, நிதானமா இருக்கணும், மிக அமைதியாக வர வேண்டும். இன்னொரு கால் வந்துட்டு உள்ள தாங்க கொடுக்கலையா முழுசா? யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் 2.75 ஆண்டுகளாகவே சோதனையான காலங்கள் பணத்தாலும் மனதாலும் நோயாலும் பிணியாலும் வேதனைப்பட்டு வந்தாய். ஆனா இப்போ துணைவியை இழந்துட்டேன். அதனால உனக்கு இனி ஒரு வாழ்க்கை இருக்கா இல்லையாங்கிற ஒரு ஆண் மனதுல ஒரு கேள்வி உள்ளத்துக்குள்ள இருக்கு. 2026க்குள்ள இனி ஒரு திருமணம் உனக்கு நடக்கும், அதுல நீ வெற்றி அடைவாய். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயத்துல 1.5 ஆண்டுகள் நீ பணி செய்து அமோகமான அமௌண்ட்டுகளை பெற்று வெற்றி அடைந்து வருவாய். இப்ப இழந்திருக்கிற செல்வங்களை மீட்டி தந்ததோட அந்த ஷேர் மார்க்கெட்டுங்கிற பணியை உனக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு ஒரு பெரிய பிசினஸ் நடத்தி வெளிநாட்டுக்கு உனக்கு தொடர்புடையதாக்கி வெற்றியாக்கி தர்றேன். கால் விட்டுவா.
இந்தாப்பா, ஜெயிக்க வைக்கிறேன், ஜெயிச்சுட்டாரு. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாருப்பா? சென்னை மாநகரம். சென்னை மாநகர் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது. வாங்க, இடிக்காம தவழ்ந்து நிதானமா வாங்க, ஒண்ணும் கவலை இல்லை, நான் காத்திருக்கிறேன். மெல்ல வாங்க, யாரையும் துன்பப்படுத்தாம வாங்க. பாப்பா இரு, இரு. கட்டி கொடுத்த பிள்ளையா
கரை சேர்க்கணுங்க. கட்டி கொடுத்ததும் நல்லா இல்லை.
உனக்கு?
கல்யாணம் தம்பியினுடைய மகன்.
அடுத்து போசம் கால் போகலாம். இது யாருமா? கல்யாணம் முடித்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கொஞ்சம் அமைதி குறைவும் இடமாற்றமும் தேவைப்படுதுப்பா. அவன் வாழ்க்கை பிரிஞ்சு போகாது, காப்பாத்தாரேன். இன்னொருடைய பிள்ளையுடைய திருமணம் புரட்டாசி மாதத்துக்கு பிறகு நிர்ணயிக்கப்படும். அதுல எந்த தடையும் இல்லாம ஆக்கித்தாரேன். பௌர்ணமிக்கு முதல் நாள் அவன் ஜாதகத்தை கொண்டு வந்து என்னை பார், ஜெயிக்கிறேன்.
இடம் இடம்
அந்த இடம் சம்பந்தமான விற்பனை 6 மாதத்துக்குள்ள நடக்கும்.
மனைவிக்கு உடம்பு
அடுத்த உத்தரவுல அதுக்கு வெற்றி ஆக்கித்தாரேன். கண்ணு கர்மசாமிக்கு என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை சரதானான்னு கேட்டு வந்திருக்காரு. யார் அந்த பிள்ளை? இது யாரு?
என்னுடைய பொண்ணு.
மாப்பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டியா பிள்ளைய?
இல்லை, பண்ணல, பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவன் வேற பையன் லவ் பண்றாங்க.
பார்த்திருக்கீங்க. அந்த மாப்பிள்ளை சரதானான்னு கேட்கணும்.
இல்லை, அந்த வேற பையன் லவ் பண்றான், பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க.
சொந்தத்துல.
என்னம்மா புரியாம பேசுங்க?
சொந்தத்துல தான் மாப்பிள்ளை பார்த்துருக்கோம், ஆனா பொண்ணு வேற.
கால் வந்துட்டு வார. பொறுமை வேண்டும் ஐயனே, பொறுமை வேண்டும். உட்கார். 3 லாங்குவேஜஸ் பேசக்கூடிய ஒருவரை உன் மகள் விரும்பி இருக்கிறாள், சரியா? அதனால் அவன் அடுத்த மாநிலத்தில் சென்று அவன் வாழ்க்கையை நடத்ததுக்கு பிளான் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீ மறுத்தாலும் அவள் ஓடி விடுவாள் என்பதே உத்தரவானது. ஆனால் அந்த வாழ்க்கை சரியா இருக்குமா என்பதை பார்த்தேன். இடைப்பட்ட குழப்பங்களுக்குரிய வார்த்தை தான். அதை மாற்ற முடியுமான்னு கேட்டேன். மாற்ற முடியும். ஆனால் பௌர்ணமி வரை அவகாசம். கால் ஜெயிச்சு தார. பௌர்ணமி கொஞ்சம் சேருங்க. என்ன அந்த புள்ள போட்டா கொண்டு வா. மூதாட்டியினுடைய ஆயுளுக்கு எதுவும் கண்ட வருமோன்னு பயத்தோட வந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். அண்ணாச்சி அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம் அண்ணாச்சி, நீங்க ஏன் கஷ்டப்படுத்தீங்க? பேசாம வந்து உட்கார வைங்க.
உட்காரு உட்காரு.
பக்கத்துல வரலாம், நீங்க உட்காருங்க.
கொஞ்சம் முன்னால உட்கார வைக்கணும். நீங்க தொடாம கட்டுங்க.
உட்காருங்க. உன் உடல்ல பங்கம் இல்லாம காப்பாத்தி தாரேன், தெளிவா எழுந்து நடக்க வச்சு தாரேன். 90 நாட்கள் கழிந்து கூட்டு வரவும் கால் வந்துட்டு வரலாம்.
பக்கத்துல பள்ளி வந்து படுக்குது.
மனநிலைகள் பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்திருக்கிறாய். அது தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத பயம்.
10 காசு கையில் நிக்க மாட்டேன்.
வரலாம், வாங்க, பக்கத்துல வாங்க. 90 நாள் கழிச்சு என்னைய பார்க்க வரணும். இந்தாப்பா, இன்னையிலிருந்து நிம்மதியா தூங்கி வருவேன். இந்தாப்பா பணம், நீ போயிட்டு வாங்க. வெள்ள தூக்கி விடு, பாட்டியை தூக்கி நீங்க விடுங்க, நீங்க விடுங்க அண்ணாச்சி.
நானா எரிச்சிருக்கேன்.
Very good. எந்தி என் செல்லம் கருப்பசாமிக்கு. எந்திமா, வேண்டாம், அவ எந்திப்பா. கருப்பசாமியுடைய பிலாவ உடம்புல சேர்ந்துருது.
என் குலதெய்வம்லாம் என் வீட்டுல இருக்கா.
நல்லது இருக்கு, நானும் கூட இருக்கேன். இன்னையிலிருந்து ஜெயிச்சு வா. ஓ கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. டைவர்ஸ் கேஸ் யாரும் அப்ளை பண்ணிருக்கீங்களோ? சென்னை யாரு டைவர்ஸ் கேஸ் இருக்காங்களா?
வழி விடுங்க, வழி.
நீங்களாக்கா டைவர்ஸ் சம்பந்தமான கேஸாக்கா? இருங்க, யாரு யாருப்பா அது? என்னாச்சு?
செருப்பாங்க விடுங்க, செருப்போட போட்டு விட்டீங்க.
நான் பையனுக்கு அப்ளை பண்ணிருக்காங்க. பையனுக்கு அப்ளை பண்ணிருக்காங்க. வாங்க வாங்க.
உன் பேர் என்ன பேருயா?
சிந்தா மதர்.
சிந்தாமணியா?
சிந்தா மதர், சிந்தா சேக் மதர்.
சிந்தா?
சிந்தா சேக் மதர்.
அதனாலதான் செருப்பு எங்க போட்டு வந்திருக்க நீ.
மறந்து.
என்ன மறக்காண்ட மறக்க. என்னாச்சு டைவர்ஸ் யாருக்கு?
ஒய்ஃபு தனியாக போயிட்டாங்க, இன்னும் வரல. வருவாங்களா மாட்டாங்க.
கேஸ் அப்ளை பண்ணிருக்கியா?
பழைய கேஸ்.
உங்க ஜமாத்துல அப்ளை பண்ணிருக்கிற. கால் விட்டுவா. உங்ககிட்ட சன்மானம் வாங்கிட்டு அவ பிரிஞ்சு போயிருவா. உன்னிடம் சன்மானத்தை வாங்கிவிட்டு அவள் பிரிந்து போவாள். 3 வருடத்துக்கு பின்பு மீண்டும் உன்னை வந்து அடைவாள். பையனுக்கு டைவர்ஸ் கேஸ் அப்ளை பண்ணிருக்கியா? கால் விட்டுலாம். வாங்கப்பா.
கையில எடுத்து அப்படியே ஓடுறீங்க.
கையில கொண்டு போங்கண்ணே.
அப்படியே அப்படியே.
மெல்ல போங்க, மெல்ல போங்க, மெல்ல போங்க.
அவர் இடத்துல
நிச்சயமாக அவள் வேண்டாமா வேணுமா?
நீங்க எப்படி ஆல்ரெடி நாங்கள் வந்திருக்கோமா?
சாமி எப்படி சொல்றீங்களோ அப்படி கேட்கணும்.
14ஆம் தேதி வந்து மனம் தெரிந்து வருவான்னு சொன்னீங்க, நாங்களும் அக்செப்ட் பண்ணோம். இது வரைக்கும் 14 தேதி வரைக்கும் இல்லை.
வரவே இல்லைங்க சாமி, இது வரைக்கும் வரவே இல்லை.
கேஸ் நடந்துருக்குது. மெயின்டெனன்ஸ்
பேர் என்ன? பொண்ணு பேரு.
வைஷ்ணவி
வைஷ்ணவி.
உங்களுக்கு மருமகளாவா?
மருமகள்
அவ மனத்துக்கு வரணும்னு ஆசை இருக்கு. குடும்பத்தை சார்ந்தவங்களுடைய உள்ளம் சீராகல. அதனால இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுத்தா அவளை வாழ வச்சிடலாம். நீங்க வேணும் வேண்டாம்ங்கிறதுக்கு நான் கால அவகாசம் இன்னும் 30 நாட்கள் கொடுக்குறேன். முடிவு எடுங்க. ஏன்னா நீங்களும் அலிட்ரேஷன் ஆஃப் மைண்ட், ஒரு முடிவு எடுக்க முடியல உங்களால.
இல்லை நாங்கள் சேர்த்து இல்லை நாங்கள் சேர்த்துக்கிறோம்.
சாமியோ, நாங்க இப்போ வந்தா கூட நாங்க சேர்த்துக்கிறோம் சாமி.
எனக்கு உங்களுக்கு நாளைக்கு வந்தாலும் நான்
சரி, கரெக்ட். 30 நாட்கள் பொறுத்து என்னை வந்து பாருங்க.
வரமாட்டாங்களா?
ஒரு தெளிவான முடிவை தருகிறேன், வெற்றி அடைவோம்.
நிம்மதி இல்லாத இருக்கணும்.
நாளைக்கே வந்து சேர்ந்தாலும் மீண்டும் இதே பிரச்சனை நீடிச்சா இந்த குழப்பம் நடக்கத்தான் செய்யும்.
சரிங்க சாமி.
அதனால ஆழமான நிலை என்னங்கிறத பார்த்து அழைப்பை கொடுத்து வர வைக்கிறேன்.
சரிங்க சாமி.
வெற்றி அடைங்க.
வீட்டு பிரச்சனையே இந்த மாதிரி.
வீடு
அடுத்து பேசுவாங்க. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அப்படியா? யாரு? சரி,
அமௌண்ட்டும் லாக் ஆயிடுச்சு, வீடும் சேல்ஸ் பண்ண முடியல.
வெற்றி ஆக்கி தரேன். சரி, இப்படி பேரு. ஆமா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. திருப்பதி சென்னையெல்லாம் போகலாம்.
சென்னை போய் உட்காருங்க.
திருப்பதி
சென்னை போட்டோம்.
நினைத்ததை நடத்தி வைப்பாய்.
இருந்த இடத்துல போய் உட்காருங்க.
கால் வரலாம்.
சென்னை பக்தர்கள்லாம் போய் இருந்த இடத்துல போய் உட்காருங்க. சென்னை பக்தர்கள் நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல உட்காருங்க.
காலையில 7 மணிக்கு என்னை பாருங்க. சென்னையெல்லாம் போய் உட்காரலாம். அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என்ன வேணும்ப்பா? கண்ண மூடு, காலில் விட்டு வரலாம். எல்லாம் இழந்து தலையில முடி மட்டும் தான் இருக்கு, மொட்டை மட்டும் தான் போடல. அதையும் போட்டாச்சுன்னா உன் கடன் பூரா முடிஞ்சிடும். என்னைக்கு போடலாம்?
கருப்பான சாமி சொன்னத மாதிரி.
அடுத்த சனிக்கிழமை போய் வெங்கடாஜலபதிக்கு ஒரு மொட்டையை போடு.
சரி சாமி.
அதுக்கு அடுத்து பௌர்ணமிக்குள்ள என்னைய பார்க்கவா, வெற்றி மாற தாரேன்.
சாமி
அதுல இருந்து உன் கடன் தீரும், உனக்கு செல்வம் பெருகும், வெற்றியாகும்,
சாமி ஒரு விஷயம், எனக்கு இப்போ கவர்மெண்ட்டு இவ்வளோ நாளாக கொஞ்சம் கடன்கள் இருந்தது. இன்னைக்கு தான் வந்தது நம்ம இதில் அடி வச்சு வரைக்கும். அது வந்து எனக்கு இந்த எதிரிங்க நிறைய இருக்காங்க. அது எனக்கு தடங்கள் இல்லாமல் நான் ஜாயின் பண்ண.
வெற்றியா நடந்துரும். நான் இருக்க கூட ஜெயிச்சுவா, போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு போயிட்டு வரலாம். அவ்வளவுதான் வேலை, அவ்வளவுதான். கூட எல்லாம் உதவி வந்து வாங்கக்கூடாது. பம்பாய் மாநகர், பம்பாய் பம்பாய்
பம்பாய் பக்தர்களாம் பம்பாய்.
பம்பாய் பாம்பே பாம்பே உட்காரலாம். உன் மகனுடைய கால கடிதத்தை பார்த்தேன். இன்னும் 3.75 மாதங்கள் தாய் மன வருத்தத்தோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கு. ஆனா அதுல எல்லா வல்ல முருகப்பெருமானும் கருப்பசாமியும் உன்னை கலங்காமல் காப்பாற்றுவேன் என்ற சத்தியமா இருக்கும். ஆவணி மாதத்துக்குள்ள நீ இழந்து போன 1,25,00,000 உனக்கு 60 லட்சம் ரூபாய் முதல்ல கிடைக்கும். அதுக்கு அடுத்து மெல்ல மெல்லத்தான் அந்த பணம் வரும். அந்த பணம் வர்றதுக்குள்ள உன்கிட்ட வாங்கி ஏமாத்துறவன் சிறைச்சாலையில 6 மாசம் தண்டனை அனுபவிக்க போறான். அவன் ஏற்கனவே ஒரு பெரிய குற்றவாளி. அதுக்கு முன்னால உன் பணத்தை நான் வாங்கி தந்துடுறேன். காலைல விட்டு வா. ஏன் நீங்க எல்லாம் நிக்க? உங்களுக்கு எந்த ஊரு? மும்பை. கேள்விப்பட்டேன். வாங்க, இந்தா ஜெயிச்சு தாரே. ஆனந்தமா என்னை வந்து பார்க்கலாம். புரிதமடைந்து வருவாய். இந்த மகளே பணம் வாங்கிக்கா. நல்லாரு. மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? மும்பை பையனா? எங்க இருக்கான்?
பாம்பேல தான்.
அப்படியா? நீங்க எங்க இருக்கீங்க?
பாம்பேல
கால் வந்துட்டு வரலாம்,
இங்க போங்க.
கால் வந்துட்டு வரலாம். நாதாரி பேமாவன் சொன்ன சொல்லு காலால் பார்த்தேன். மகன் சொல்லுக்கு அடங்குதானா?
கேட்க மாட்டானே.
கேட்க மாட்டேக்கான். தேவையில்லாம ராத்திரி ஊர் சுத்தான் பகல்ல பேய் உள்ள தூக்குது பாரு. மூட பேய் உள்ள இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. இரவை பகலாகவும் பகலை இரவாகவும்.
மகனுக்கு 2 பொம்பளை கையில இருக்கா. அக்கா புரியுதாக்கா?
ஆ சரி.
2 பொம்பளை கையில இருக்கா.
திருந்தி வருவானா வரமாட்டானா?
என்னத்தை திருந்தா அதுல சந்தோஷம் இருக்குல்ல? பரமசிவன் சக்தியை தன் பாதியில் வைத்தான். அந்த பரமகுரு இவன் மகனை போல 2 பக்கம் தேவியை வைத்தான். அதனால அவன் மனது திருந்துமான்னு பார்த்தேன். 6 மாதம் ஆகும் திருந்ததுக்கு. சட்டப்படி அவன் மேல ஒரு விசாரணை வரும். நைய நொறுங்க 4 இழுப்பு இழுப்பாங்க. இப்ப எவ்வளவு வீட்டுல வந்து கிடக்கும். காலம் பார்க்கடலில் மாதவனோ பக்கத்தில் வைத்தான். திருத்திடுவோம், கவலைப்படாத, வாங்க. உன் மனசை நோகாம காப்பாத்துறேன். உன் பிள்ளைய உன்கிட்ட நல்ல ஒப்படைக்கிறேன். மகிழ்ச்சியாயிரு, சந்தோஷமா போயிட்டு வா, எடுத்துக்கோ. கருப்பசாமிக்கு.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.